சிவபெருமான். நாம் பார்த்த அனைத்து சிவபெருமான் சிலைகளோ அல்லது புகைப்படங்களோ, அவற்றை எப்படி பார்க்கிறீர்கள்? அவர் தியான நிலையில் அமர்ந்திருப்பதை நாம் காண்கிறோம். அவர் தியானத்தில் ஆழ்ந்திருப்பார். அவரது கழுத்தைச் சுற்றி நாகப்பாம்பு இருக்கும். அவர் பின்னால் ஒரு திரிசூலம் உள்ளது. ஜடையில் ஒரு சந்திரன் உள்ளது. வேறு என்ன? அவர் பனி நிரம்பிய கைலாச மலையில் அமர்ந்திருக்கிறார். இப்போது இந்த சூழ்நிலையை நீங்கள் கற்பனை செய்யும்போது அவர் நிரந்தரமாக பனியில் அமர்ந்திருக்கிறார் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? ஆனால் சூழல் உங்களுக்கு எதிராக இருந்தாலும், எல்லாம் உங்களுக்கு எதிராகச் சென்றாலும் நீங்கள் தியானத்தில் இருக்கிறீர்கள். நீங்கள் தியான்மை நிலையில் இருக்க முடியும் என்று அது கூறுகிறது. அது ஒன்று. இரண்டாவது, அவர் தியானம் செய்கிறார். இது பகவான் அல்லது தேவனும் தியானம் செய்ய வேண்டும் என்று காட்டுகிறது. மேலும் அவர்கள் யாரை நினைத்து தியானம் செய்கிறார்கள் என்பதை கண்டறிய முயற்சிக்க வேண்டும். அவர்கள் ஏன் தியானம் செய்கிறார்கள்? நாகப்பாம்பு ஆபத்துகளை குறிக்கிறது. நாகப்பாம்பு புலனுணர்வையும் குறிக்கிறது. அதாவது தியானத்தின் மூலம் பயம் மற்றும் புலனுணர்வை கட்டுப்படுத்துபவர் அவரே சிவபெருமான். அந்த இயல்புகளை நாம் உள்வாங்க வேண்டும்.